இங்கு நாம் திருக்கண்டியூரிலுள்ள ஸ்ரீ பிரம்மகண்டீஸ்வரர் திருக்கோயிலை பற்றி காண்போம். இத்தலமானது சோழ நாட்டில் அமைந்துள்ள சிவஸ்தலங்களில் ஒன்றாகும். இத்தலத்திற்கு தஞ்சை வழியாக சென்றால் 10 கிலோமீட்டர், திருவையாறு வழியாக சென்றால் 3 கிலோமீட்டர். இத்தலம் பல்லவ மன்னனான நிருபதுங்கவர்மனுக்கு பின் சோழ மன்னனான ஆதித்யனுக்கு கைமாறியதாக கூறப்படுகிறது. சோழ மன்னர்கள் ஆன உத்தம சோழன், கோபகேசரிவர்மன், ராஜேந்திர சோழன் காலத்து கல்வெட்டுகள் இங்கு காணப்படுகின்றன. பல்லவ காலத்தில் நிருபதுங்கன் வர்மன் காலத்தில் உள்ள கல்வெட்டுகளும் இங்கு பல சான்றுகள் கூறுகின்றன. இத்தலம் சிவனின் வீர செயல்களை கொண்ட அட்ட வீராட்டான ஸ்தலங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. படைக்கும் தொழிலினை மேற்கொண்ட பிரம்மன் 5 தலைகளுடன் இருந்தபோது செருக்கு ஏற்படவே பிரம்மன் ஆணவத்தினை அழிக்கும் பொருட்டு சிவன் வடுகன் என்று அழைக்கப்படும் வேடுவனாக தோன்றி தனது திரிசூல ஆயுதத்தினால் பிரம்மனின் ஒரு தலையை கொய்ததாக கூறப்படுகிறது. இதன்பின் பிரம்மன் நான்முகனாக அழைக்கப்பட்டார். இத்தலத்திற்கு பிரம்மகண்டீஸ்வரன் என பெயரும் பெற்றது. சரஸ்வதி தேவி ஈசனிடம் தன் கணவருக்கு நீண்ட ஆயுளினை தருமாறு கேட்கவே சிவனும் அவ்வாறே அருளினார். சாதபா முனிவர் பிரதோஷ காலங்களில் ஆகாய மார்க்கமாக காளாஸ்திரிக்கு செல்வது வழக்கம். அப்படி சென்று வழிபடுவதை வழக்கமாக கொண்டார். ஒரு நாள் இவ்விடத்தை அடைந்தபோது திருக்கைலாயத்திற்கு தன்னுடைய சீடர்களால் போக முடியுமா என கேட்க, இப்பிரதோஷ காலங்களில் இது நடக்க முடியும் என கூறினார். பிரதோஷ காலங்கள் வரவே போக முடியாமல் போகவே இவர் அக்னி வளர்த்து பிரவேசிக்க போகும்போது சிவனின் அருளினால் கைலாயத்தில் இருந்த வில்வ மரமானது அக்னியில் தோன்றியது. இவ்வாறு தோன்றியதைக் கண்ட பிரம்ம மகரிஷி இது சிவனின் அருளினாலே இவ்வாறு நடந்தது என அதிசயித்தார். ஈசன் பராசக்தியுடன் தோன்றி அவருக்கு அருள்பளித்தார். இவ்வாறு வில்வ மரமானது இங்கு தோன்றியதால் வில்வநாணியம் என்ற பெயரும் இவ்வூருக்கு உண்டு. இத்தலத்தில் பிரம்மன் சிவனை வழிபடுவதற்கு தீர்த்தம் இல்லாமல் போகவே சிவனிடம் வேண்டவே நந்தி பெருமாள் தனது கொம்பினால் பூமியை கிளற அவ்விடத்தில் பாதாள கங்கை தோன்றியது. பிரம்மன் கங்கையை கொண்டு சிவனுக்கு அபிஷேகம் செய்து வழிபட்டார். துரோணாச்சாரியருக்கு குழந்தை இல்லாமல் போகவே இவ்விடத்தில் ஈசனை வழிபட்டதால் குழந்தை பேறு பெற்றார். இங்கு பிரம்மன் தனி சன்னதியில் பெரிய சிலையாக வீற்றிருக்கின்றார். அருகே அவருடைய துணைவியார் சரஸ்வதி தேவியும் உள்ளார். கருவறையில் இருபுறமும் முருகன் வெவ்வேறு கோலத்தில் தோற்றமளிக்கின்றார். சமயக்குறவர்கள் நால்வரால் பாடப்பட்ட ஸ்தலமாகும். அருணகிரிநாதரால் பூஜிக்கப்பட்டு பாடல் பெற்ற ஸ்தலமாக கருதப்படுகிறது. மேலும் இத்தலத்தில் சூரிய பகவான், சதாதப மகரிஷி, சரஸ்வதி தேவி, பகீரதன், துரோணாச்சாரியார், தக்ஷன் போன்றவர்கள் வழிபட்ட ஸ்தலமாக கருதப்படுகிறது. சப்த ஸ்தலங்களில் இத்தலம் ஐந்தாவது ஸ்தலமாக கருதப்படுகிறது. கைலாயத்தில் தோன்றிய வில்வமரமானது இங்கு தோன்றியதால் இத்தலத்தினை ஆதி வில்வராணியம் என அழைக்கப்படுகிறது. பல தோஷ குறைகளை நீக்கும் ஸ்தலமாகவும் கருதப்படுகிறது. பிரம்மதோஷம், புத்திர தோஷம், கலஸ்திர தோஷம், இத்தியாதி தோஷம் போன்ற தோஷங்கள் இருப்பதாக கருதுபவர்கள் இத்தலத்திற்கு வந்து தோஷ நிவர்த்தி அடையலாம். இத்தலத்தில் வீற்றிருக்கும் இறைவன் திரு பிரம்மகண்டீஸ்வரர் என்றும் வில்வநாதர் என்றும் அழைக்கிறார்கள். இங்கு வீற்றிருக்கும் இறைவி ஸ்ரீ மங்களாம்பிகை ஆவார். இஸ்தல விருட்சமாக வில்வமரம் உள்ளது. இத்தலத்தின் ராஜகோபுரம் 5 நிலைகளை கொண்டுள்ளது. இக்கோயிலில் இரு நுழைவாய்கள் இருப்பதாக அமைந்துள்ளது. கோயிலினுள் சென்றால் நந்தி மண்டபம், அதன்பின் கொடிமரம் காணப்படுகின்றன. உட்பிரகாரத்தில் கருவறையைச் சுற்றி நர்த்தன விநாயகர், தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், அர்த்தநாதீஸ்வரர், பிச்சாண்டார், பிரம்மா, விஷ்ணு மற்றும் துர்க்கை போன்றவர்கள் அருள் பலிக்கிறார்கள். ஸ்தல விருட்சபல வில்வ மரத்தடியில் ராஜகணபதி வீற்றிருக்கின்றார். சிவனாக வந்த வடுகர் ஒரு சிறிய சிலையாக காணப்படுகின்றார். வெளிமாட வீதியில் பார்வதி தேவி சன்னதியும் தண்டாயுதபாணி சன்னதியும் காளி தேவியின் சன்னதியும் காணப்படுகின்றன. சப்த விநாயகர், முருகன், நடராஜர், மகாலட்சுமி, சூரியன், சந்திரன், சதாதப மகரிஷி, கல்பசூரியன், கைலாசநாதர், காளாத்தீஸ்வரர், ஸ்கந்தகுரு, பஞ்சபூதங்கள், ஞானகுரு போன்ற சன்னதிகள் காணப்படுகின்றன.
பைரவர், சண்டிகேஸ்வரர், நவக்கிரகங்கள், சப்த திருவுருவங்கள் காணப்படுகின்றன. நவக்கிரகங்கள் அனைவரும் சூரியனை பார்த்தவாறு அமைந்துள்ளது. இச்சன்னதியில் சிறப்பு பொருந்தியதாக காணப்படுகிறது. சூரியன் தனது இரு துணைவியாருடன் காணப்படுகின்றார்.